இப்போ என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தூதுவளை பற்றி உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கம், நல்லா பாருங்கள், வீடியோ பார்க்கலாம். இதுதான் தூதுவளை செடி. இது எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கும். சில வெய்ய காலங்களிலும் முளைக்காது, இது கண்டுபிடிச்சி பார்க்குறதே பெரிய கஷ்டம். இதில் என்னன்னா சின்ன பசங்க, பெரிய பசங்க, வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப வறட்டு ரொம்ப இருக்குன்னா இதை வந்து வெறும் வயிற்றுல காலையில் இதை வந்து பறித்து இதை பறித்து இதை முள்ளெல்லாம் எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து வெறும் வயிற்றுல காலைல சாப்பிட்டோம்னா சளியே இருக்காது, சுத்தமாக அறுத்துக்கிட்டு போயிடும். இதே வந்து பசங்கள்லாம் சாப்பிட முடியாது, ரொம்ப கசப்பாக இருக்குன்னா முருங்கைக்கீரை நல்லா சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை, அப்படி இல்லையா வாதநாராயண கீரை. வாதநாராயண கீரைன்னா என்னென்னா அது எல்லாத்துக்கும் மருத்துவம் உள்ளது. அதில் அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை நல்லா எல்லாம் பறித்து அதில் கொஞ்சமாக போட்டு அதை அதை போட்டு அதை என்ன செய்யணுன்னா அதோட விதை இப்படி வதக்கணும் நல்லா எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கொஞ்சோண்டு பட்டை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி, ரொம்ப வந்து எண்ணெயை அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. அதை வந்து சேர்த்து என்ன செய்யணுன்னா இதெல்லாம் பறித்து அப்படியே முள் இல்லாமல் எடுத்துகிட்டு அதை வதக்கிட்டு அதை பசங்களுக்கு காலைல வெறும் வயிற்றுல உள்ளுக்கு கொடு சாப்பிட சொன்னீங்கன்னா மா அந்த குழந்தைங்களுக்கு சளிங்கிற பிரச்சனையாக இருக்காது, தொண்டையில் வந்து வறட்டு இருமலே வராது. அதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் அதுமாரி கொடுத்துட்டே வந்துட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு எவ்வளோ செ எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சிரமமே இருக்காது, க்ளியராக இருக்கும், பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக இருந்துகிட்ருக்கும். இதை மறந்துடாமல் கரெக்டாக கண்டினியூ பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எல்லாரோட அனுகிரகமும் உங்களுக்கு இறைவனோட வாழ்த்து உங்களுக்கு எம்எஸ் மீடியா சொல்லியது. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தூதுவளையெல்லாம் நம்ம சொல்கிறது எல்லாம் வந்து சும்மா அலட்சியமாக விடக்கூடாது. எதையுமே செஞ்சு பார்த்தா தான் தெரியும். சும்மா ஆமாம் அவங்க சொல்கிறாங்களே, ஆமாம் ஆமாம் அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, அந்த எண்ணம் மட்டும் யாரும் நினைக்காதீங்க. ஏன் செ சொல்கிறத வந்து எல்லோரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லோரும் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடாம இருக்காங்க. சாப்பிட்டு தான் பார்ப்போமே, எடுத்ததுக்கு நம்ம போய் மெடிசன் மாத்திரையை போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம், அப்படிலாம் கிடையாது. நம்ம இந்தமாரி கிடைக்கிற பொருள் நல்ல பொருள் நமக்கு தெரியாதது நிறைய பேர் இருக்காங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டு பயனடைங்கன்னு கே தெரிஞ்சு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாமல் கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணால் தான் நமக்கு விளக்கம் தெரியும். நான் என்ன வேறு என்ன டீட்டெயிலாக தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.